Germany நியோராவின் மெகா சேல் டென்மார்க் நகரங்களில் பண்டிகை காலத்திற்கு ஏற்ற புடவைகள் அனைத்தும் என்றுமே வாங்கி இருக்காத மலிவு விலைகளில் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஸ்டூவரில் டிசம்பர் 13ஆம் தேதி, ஹெர்னிங்கில் டிசம்பர் 14, 15ஆம் தேதிகளில், ஒவன்ரோவில் டிசம்பர் 16ஆம் தேதி இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். Buy two get one free. Neora Bollywood textiles and jewellery. Emthamizh காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் செய்து வருகின்றீர்கள். அதற்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் திருவள்ளுவர் சிலை திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
கடந்த 7-12-2024, அதாவது சனிக்கிழமை அன்று டோட்முண்ட் நகரத்தில் தமிழ் அறிஞர் திருவள்ளுவர் அவர்களுக்கு சிலை ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அதாவது இந்த சிலை திறப்பு விழாவில் ஃபெரைன் தமிழிஷ குன்ஸ்லர், அதாவது தமிழர் படைப்பாளிகள் அமைப்பானது முக்கிய பங்காற்றியதாக WDR என்று சொல்லப்படுகின்ற Germany முதற்தள தொலைக்காட்சி நிறுவனமானது தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது. அதாவது இந்த தமிழ் படைப்பாளிகள் கழகத்துடைய பொறுப்பாளர் சபேசன் அவர்களுக்கு WDR தொலைக்காட்சியானது புகழாரம் சூட்டியிருக்கின்றது. இதே வேளையில் இந்த WDR தொலைக்காட்சியில் சில செய்திகள் திருவள்ளுவரை பற்றி பிரசுரிக்கப்பட்டிருந்தது. அதாவது இனங்களுக்கிடையே சமத்துவத்தை பேணுகின்ற வகையில் இந்த திருவள்ளுவருடைய கையில் ஒரு ஓலைச்சுவடி ஒன்று இருந்ததாகவும், இதில் யாருமுதே யாவரும் கேளீர் என்ற வகையில் அந்த வசனம் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இனங்களுக்கிடையே சமத்துவத்தை பேணுவதற்கு திருவள்ளுவர் ஒரு முக்கியமான வழிகாட்டியாக இருந்ததாக WDR என்ற தொலைக்காட்சியுடைய செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் முக்கிய ஒரு விடயத்தையும் இந்த WDR என்ற தொலைக்காட்சியானது தெரிவித்திருக்கின்றது. 1980ஆம் ஆண்டளவில் இலங்கையில் இவ்வாறான இன சமத்துவங்கள் இல்லாத காரணத்தினால் பல லட்சக்கணக்கான மக்கள் இலங்கையை விட்டு வெளியேறி ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவுக்கு குடியேறியிருந்ததாகவும், இதனுடைய பிரதிபலிப்புத்தான் நாங்கள் இங்கே இனங்களுக்கிடையே சமத்துவத்தை பேண வேண்டும் என்ற நோக்கத்தில் இவ்வகையான ஒரு செயற்பாட்டை முன்னிறுத்தி வைத்துள்ளோம் என்றும் அவர்கள் அந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தமிழர்களுடைய ஒரு முக்கிய வடிவமாக அமைந்திருக்கிறது என்றும் WDR தனது தொலைக்காட்சி சேவையில் ஜெர்மனியில் வாழுகின்ற தமிழர்களுக்கு புகழாரம் சூட்டியிருக்கின்றது. அதாவது ஜெர்மனியிலும் இனங்களுக்கிடையே சமத்துவத்தை பேணப்பட வேண்டும் என்ற நோக்கில் இவ்வாறு இந்த திருவள்ளுவருடைய சிலை இங்கே திறந்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் WDR என்ற தொலைக்காட்சியில் இந்த திறப்பு விழா சம்பந்தப்பட்ட நிகழ்வும் பிரசுரிக்கப்பட்டிருந்தது.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.
Germany நாட்டில் வீட்டு வேலைகளில் ஈடுபட்டிருப்பவர்கள் சட்டவிரோதமாக அந்த வேலைகளை செய்து வருவதாக இப்பொழுது கண்டுபிடிக்கப்படுகிறது.
ஜெர்மன் நாட்டில் குறிப்பாக ஹவுஸ் ஹெல்ப் என்று சொல்லப்படுகின்ற வீடுகளில் வேலை செய்கின்றவர்களில் 75% சட்டவிரோதமான முறையில் வேலை செய்வதாக புள்ளி விவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. இதே வேளையில் ஜெர்மனியுடைய தொழில் அமைச்சர் ஹூபர்டஸ் ஹைல் அவர்கள் எதிர்வரும் காலங்களில் வறுமையில் உள்ள குடும்பங்கள் கூட தங்களது வீட்டு பணிகளை செய்ய முடியாது இருந்தால் இவர்களுக்கு இலவசமான முறையில் அரசாங்கமானது வீட்டு பணி வேலைகளை செய்வதற்கு சில ஒழுங்குமுறைகளை செய்ய தீர்மானித்துள்ளதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளையில் இது சம்பந்தமான மேலதிகமான முடிவுகள் வெகு விரைவில் எடுக்கப்படும் என்றும் Germany இன் தொழில் அமைச்சர் ஹூபர்டஸ் ஹைல் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்.
Germany இல் பாடசாலை மாணவர்களுக்கு இலவச உணவு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படுகிறது.
Germany இல் மாணவர்களுக்கு இலவசமான உணவுகளை வழங்க வேண்டும் என்று SPD என்று சொல்லப்படுகின்ற சமூக ஜனநாயக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு தொலைக்காட்சி நேர்காணலின் பொழுது தெரிவித்திருக்கின்றார். அதாவது தற்பொழுது பொருட்களுடைய விலைகளில் பாரிய உயர்வு ஏற்பட்டுள்ளதாகவும் 2025ஆம் ஆண்டு இந்த உயர்வு பன்மடங்காக அதிகரிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதன் காரணத்தினால் வறிய மாணவர்கள் பொருளாதார சிக்கலில் மாட்டிக்கொண்டுள்ளார்கள் என்றும் இதன் காரணத்தினால் வெகு விரைவில் இவ்வாறு பாடசாலையில் கல்வி கற்கின்ற சகல மாணவர்களுக்கும் இலவசமான உணவுகளை வழங்க வேண்டும் என்றும் மத்தியாஸ் மேரி என்று சொல்லப்படுகின்ற SPD கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் புண்டஸ்டாக் என்று சொல்லப்படுகின்ற ஜெர்மன் பாராளுமன்றம் மற்றும் மேல்சபை புண்டஸ்டாட்டில் உள்ள சில அமைப்புகள் இதற்கு அங்கீகாரத்தை வழங்க வேண்டும் என்றும் அவர் தனது பேட்டியின் பொழுது தெரிவித்திருக்கின்றார்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise. உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise Dortmund. இனி உலகச் செய்திகள்.
சிரிய நாட்டில் 50 வருடங்களுக்கு மேற்பட்ட காலங்களாக அலவீட்டர் என்று சொல்லப்படுகின்ற சமய பிரிவை சேர்ந்த அசாத் குடும்பத்தினர் ஆட்சி செலுத்தி வந்தார்கள். இதே வேளையில் நேற்றைய தினம் ஹவி அசாத் அவருடைய மகனான பஷீர் அசாத் அவர்கள் நாட்டை விட்டு தப்பி ஓடியுள்ளதாக பல பத்திரிகைகள் செய்தியில் தெரிவித்திருக்கின்றன. அதாவது HTS என்று சொல்லப்படுகின்ற கிளர்ச்சிக்கார குழுவினர் கடந்த வாரம் சிரியாவில் பல தாக்குதலை ஆரம்பித்திருந்தார்கள். குறிப்பாக ஹோம்ஸ் மற்றும் அலேப்போ போன்ற நகரங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த இந்த கிளர்ச்சி குழுவினர் பின்னர் சிரியாவின் தலைநகரம் டமஸ்கஸை நோக்கி பிரயாணத்தை மேற்கொண்டிருந்தார்கள். அதாவது தமது தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலுக்கு ஈடுகொடுக்க முடியாத நிலையில் சிரிய இராணுவம் பின்வாங்கி இருந்ததாக செய்திகள் ஏற்கனவே தெரிவித்திருந்தன. குறிப்பாக ஈராக் நாட்டில் 1000க்கும் மேற்பட்ட சிரிய நாட்டு இராணுவத்தினர் சரணடைந்திருந்தார்கள். தற்பொழுது HTS என்ற இந்த கிளர்ச்சி குழுவானது தாம் முழு சிரியாவை, குறிப்பாக சிரியாவுடைய தலைநகரம் டமஸ்கஸையும் ஹோம்ஸ் மற்றும் அலேப்போ போன்ற நகரங்களையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதே வேளையில் தற்பொழுது சிரியாவானது சகலருக்கும் சொந்தமான நாடென்றும் சகல இடம்பெயர்ந்த மக்கள் அனைவரும் நாட்டுக்கு திரும்ப வேண்டும் என்றும் நாட்டினுடைய அபிவிருத்தியில் அவர்கள் கவனத்தை செலுத்த வேண்டும் என்றும் இந்த அமைப்பினுடைய தலைவர் கருத்தை தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் அயல் நாட்டுடன் தாங்கள் சுமூகமான உறவுகளை பேணி பாதுகாப்போம் என்றும் கூறியிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க இதுவரை காலமும் சிரிய அசாத் அரசாங்கத்தில் பிரதமராக கடமையாற்றிய அபு முகமது அல் டஷானி அவர்கள் தொடர்ந்து தான் நாட்டில் இருப்பார் என்றும் மிகவும் சுமூகமான முறையில் அதிகார பகிர்வுக்கு தான் ஏற்பாடுகளை செய்ய போவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை சிரியாவின் வீழ்ச்சியானது ஈரான் மற்றும் ரஷ்யாவுக்கு ஏற்பட்ட பாரிய இடி என்று பல சர்வதேச வல்லுநர்கள் தமது கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இலங்கையில் அரிசி விலை தொடர்பில் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செய்தியொன்றில் தெரிவித்திருக்கின்றார். அதாவது ஒரு கிலோ நாட்டு அரிசியை மொத்த விற்பனை விலையாக 225 ரூபாவுக்கும் சில்லறை விலையாக 230 ரூபாவுக்கும் நுகர்வோருக்கு வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அரிசியாளர் உரிமையாளருக்கு பணிப்புரை ஒன்றை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் இலங்கையில் ஏற்பட்ட நீர்வீழ்ச்சி மற்றும் மழையின் காரணமாக பல பயிர்கள் அழிந்து நாசமாகி போயுள்ளது என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany நியோராவின் மெகா சேல் டென்மார்க் நகரங்களில் பண்டிகை காலத்திற்கு ஏற்ற புடவைகள் அனைத்தும் என்றுமே வாங்கி இருக்காத மலிவு விலைகளில் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஸ்டூவரில் டிசம்பர் 13ஆம் தேதி, ஹெர்னிங்கில் டிசம்பர் 14, 15ஆம் தேதிகளில், ஒவன்ரோவில் டிசம்பர் 16ஆம் தேதி 2 வாங்கினால் 1 இலவசம். Buy 2 get 1 free. Neora Bollywood textiles and jewellery.